வந்தீங்க.
ம்
நான் நாட்டாமக்காரங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, அவங்க அம்மா அப்பா சேர்த்து போனாங்க.
சேர்த்து போனாங்களா? டேய், இறந்து விட்டார்கள்.
ம் ஆ செத்துட்டாங்க. அவன் அண்ணன் தம்பிக்கு சின்னவனுக்கு வந்து ஒரு அஞ்சு ஏறு மாட்டை விட்டாங்க.
சின்னவனுக்கு
ஆ பெரியவனுக்கு வந்து ஒரு கால் கால் நிலத்தை எழுதி கொடுத்துட்டாங்க.
கூத்துட்டாங்க
அதுல கால் கால் நிலத்துல வந்து அவன் பயிர் வச்சுட்டான்.
பயிறு.
ஆ இந்த சின்னவன் எருமாடுக்குத, அந்த எருமாடு போய் என்ன பண்ணிடுச்சு, அவன் பயிர் வச்சிருந்தானே பெரியவன், அந்த பயிரெல்லாம் நெல் பயிரெல்லாம் மேய்ஞ்சிச்சு.
ஏய்
மேய்ஞ்சிட்டு மேய்ஞ்சி இருக்க இப்போ பெரியவன் வந்தான் பாட்டாடி, நம்ம கஷ்டப்பட்டு பயிர் வச்சு அந்த அஞ்சு எருமாடு போய் மேய்ஞ்சு சொல்லிட்டு வந்து தட்டிட்டு வந்து காலை கை உடச்சிட்டான். அந்த காலை உடச்சிட்டான்.
அட பாவி, வாயில்லா ஜீவன் கால்களை உடைத்து விட்டான்.
ம் அது அங்கேயே படுத்துனுங்க, கவுந்து அடிச்சு படுத்துன்னு கிடக்குதாங்க.
ஏய்
என்ன உடனே தம்பிக்காரன் வந்து பார்த்தா, அடேடே எவ்வளவு திமிரு இருந்தா வாயில ஜீவன் மேஞ்சா மேய்ஞ்சிட்டு போகுது, ஒரு கூட பொண்ணு அண்ணங்காரன் தானே, ஒரு தம்பி மாட்டை மாதிரி அடிச்சு வச்சுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ண பெரிய தட்டி தூக்கின விறுவிறுன்னு வீட்டுக்கு போனான் அண்ணன் வீட்டுக்கு.
ஏய்
இன்னைக்கு அண்ணன் மண்டையை பச்சுக்கணும் போனா பாரு, அண்ணன் கிடையாது, அவங்க அண்ணி தான் இருந்தது. அது என்ன ஒன்பது மாசம் கர்ப்பிணியா இருந்தது பாரு.
ஒன்பது மாதம்.
ஆ இவன் போனான் பாரு, அண்ணன் அடித்தானே போனான். அவங்க அண்ணி ஒன்பது மாசம் கர்ப்பிணியா இருந்தா, அவங்க அண்ணன் வயிற்றுல அடிச்சு கலக்கிட்டு வந்துட்டான் இவன்.
அட பாவி, டேய் பெருத்த பாவண்டா அது. டேய்
ம் கர்ப்பிணியை கலக்கிட்டு வந்துட்டானே இவன். உடனே என்ன அண்ணா பஞ்சாயத்துக்கு என்ன கூப்பிட்டு போறாங்க.
கூட்டு போறாங்க.
என்னப்பா விஷயம்னு சொன்னேன், இந்த மாதிரி இந்த மாதிரி சொன்னானுங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், டேய் நீ பெரியவன், உன் பயிர் என்னதான் வச்சிருந்தாலும் நீ பயிர் வச்சிருந்தாலும் அஞ்சு எருமாடு மேய்ஞ்சது என்னமோ அது வாயில் ஆச்சு மேய்ஞ்சது, நீ காலை உடச்சிட்ட, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, நீ மேயிற மாதிரி இல்லை நின்று மேயிற மாதிரி நடக்கிற மாதிரியே அந்த மாட்டை போய் நீ கட்டு கட்டுன்னு வந்துடுறா.
மேஞ்சி போச்சு. சபாஷ் சபாஷ், டேய் சரியான திருப்புடா, சரியான திருப்பு.
நான் அதாங்க ம் சொல்லிட்டேன்.
ஏ ஏ சின்னவனை கூப்பிட்டேன்.
உடனே சின்னவனை கூப்பிட்டேன், டேய் ஒன்னு ஒன்பது மாசம் கர்ப்பிணி கலக்கிட்டே நீ ஒன்னு எட்டு போய் நீ ஒன்பது மாசம் கர்ப்பிணி ஆக்கிட்டு வாடா போறான்ட்டேன்.
என்ன பாக்காது? மூதேவி மூதேவி,
இதான் பஞ்சாயத்து ஆன போயிச்ச போன புடுங்க.
இதாடா பஞ்சாயத்து.
அது சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த பின்னாலே கிளம்பி வரானுங்க எனக்கு தடவின்னு. அவனுக்கு கல்ல கடைக்காதே நாலு நாள் சுத்தின்னு வரணும் தனியாக.
என் மகனை கண்ணில் மாட்டின மொண்ணு பொண்ணு எடுத்துருவானுங்க உன்னை.
ம் அதாங்க அந்த பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வந்தேன்.
ஏய் பஞ்சாயத்துன்னு சொல்லாத, அதை மீண்டும்.
ஏய், இன்னொருத்தர பஞ்சாயத்துல மட்டும் சொல்லாத.
சரிதாங்க, இது வரது எனக்கு நேரம் ஆகி போச்சுங்க.
ஏய் அதெல்லாம் போகட்டும்.
ஐயா ஆ
இந்த தென்னிலங்கையிலே ராவணேஸ்வரன் ராவணேஸ்வரன் என்ற பெயர் படுத்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆ ஆமாங்க. என்னங்க சீர சிறப்பாக வாங்க என்ன?
பத்து சிரம் இருபது கரம் குட்டி.
ஆ ஆமா ஐயா, ராவணேஸ்வரம் வாழ்க, ராவணேஸ்வரம் வாழ்கன்னு எங்க பார்த்தாலும் உங்க புகழ் தான் கொடி கட்டி பறக்குதுங்க.
ம் அப்படியா?
ஆமாங்க.
அது போகட்டும்.
ஆ
நான் யார் யாருக்கு பிறந்தேன் என்பது தெரியுமா?
நீங்க யாராக போனீங்கன்னு தெரியும். உங்க உங்க அம்மா எத்தனை பேர்?
எங்க அம்மா சொல்லு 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 சொல்லு.
இல்லைங்க, தப்பா நினைக்காத. உங்க அம்மாவுக்கு எத்தனை பேர் சொந்தக்கார பந்தக்கார தப்பா நினைக்கிறீங்க பாருங்க. ஐயோ, நீ தப்பா நினைக்காதீங்க. உங்க அம்மாவுக்கு எத்தனை பேர் சொந்த பந்தங்கிறது எனக்கு என்னங்க தெரியும்? கேட்க வந்தேன் நான். நீங்க தப்பா புரிஞ்சுனீங்க போலுக்குது.
விஸ்வநாவாக என்று சொல்லக்கூடிய முனிவருக்கும் கே கேசி என்று சொல்லக்கூடிய தாயாருக்கும் முதல் ஜாமத்திலே இந்த ராவணேஸ்வரன் பிறந்தான்.
ஆ தாயா இருக்கும். ஆ ஆ ஆ ஆ
இரண்டாம் ஜாமத்திலே எனது தம்பி கும்பகர்ணன் பிறந்தான்.
அது கும்பகர்ணன்.
ஆமா.
ஆ ஆ ஆ
மூன்றாம் ஜாமத்திலே எனது இன்னொரு தம்பி விபீஷணன் பிறந்தான்.
ஆஹா.
நான்காவது ஜாமத்திலே யாரா பிறந்தது?
யாருங்க?
யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ
எங்களது தங்கை, ஒரே நங்கை சூர்ப நங்கை பிறந்தாள்.
சூப்பர்.
நான்கு வேதங்கள் போல நான்கு பிள்ளைகளாக பிறந்து வளர்ந்து வந்தோம்.
ஆ நாலு பிள்ளைங்க பிறந்தீங்க.
ஆமா.
ஆமாங்க.
அப்படி பிறந்து வளர்ந்து வளர்ந்த தருவாயிலே இந்த தென்னிலங்கையை ஏற்றுக்கொண்டு ஆட்சி செய்து வந்தேன்.
ஆ ஆ ஆமாங்க. ம் ஆ
அப்படி இருக்கும் பொழுது அது மட்டும் கிடையாதா, இந்த தென்னிலங்கையிலே எத்தனை வீதிகள் தெரியுமா?
ஆ ஆமாங்க. ஆ எத்தனை வீதிங்க?
ஆயிரத்தி எட்டு வீதிகள்.
ஆயிரத்தி எட்டு வீதிங்க.
ஆமா.
ஆமாங்க.
ஒவ்வொரு வீதிக்கும் நூத்தி எட்டு சிவாலயங்கள் வைத்து அனிதிடமும் அந்த முக்கன் படைத்த அந்த ஈசனை வணங்குவது எனது வழக்கம்.
ஆ ஆமாங்க. என்னங்க அந்த சிவனை நேரா பார்த்து நீங்க ஒண்டிதான், வேற யாருமே பார்த்து கிடையாது.
அப்படி நான் ஆமாடா கிடையாது.
ஆமாங்க. அதான்.
டேய், அப்படி இருக்கும் தருவாயிலே எனது தாயாதியான குபேரன் இருக்கின்றானே, எனது பங்காளி, அவனிடத்தில் ஒரு அதிசய பொருள் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ அது அதிசயமான பொருள்.
ஆமா.
அப்படியாப்பட்ட பொருள் என்ன ஐயா?
என்ன தெரியுமா?
ஆ
புஷ்பக விமானம்.
ஆ
அதை எப்படியாவது நான் பெற வேண்டும் என்று சென்றேன்.
ஆ ஆ அடே
குபேரனை சந்தித்தேன். நியாயமாக மரியாதையாக கேட்கேன்.
ஆ ஆ கொடுக்கல.
ஆனால் அவன் கொடுக்கவில்லை, மறுத்து விட்டான்.
ஆ ஆ
கடைசியில் எங்கள் இருவருக்கும் போர் நடந்தது.
போர் நடந்தது.
போரிலே நான் வெற்றி பெற்றேன்.
அடே ஆ
வெற்றி பெற்று அந்த புஷ்பக விமானத்தை நான் பெற்றுக் கொண்டேன்.
ஆஹா
அப்படி அந்த புஷ்பக விமானத்திலே ஏறி பயணம் செய்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆமாங்க. பயணம் போறீங்க. ஆ ஆ
ஆமா. அப்படி போகும் பொழுது இடையிலே சென்று எப்படியாவது அந்த ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று இமாச்சலம் சென்று அங்கே நான் கடுதவம் புரிந்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ
அந்த நேரத்திலே
ஆ
அந்த இமயமலையே கிடுகிடுகிடு எனது கைலாயமே நடுங்கியது.
ஆ ஆ யாருங்க ஐயா?
இதை பார்த்தால் யாரு? அந்த தடி சிறைக்கு தட்டுவாணி பார்வதி
ஆ யாரு? ஆ ஆ பார்வதி. ஆ
பார்த்து என்ன நினைத்தாள்?
ஆ
அடடே, இவனை இப்படியே விட்டால் இந்த கைலாயத்தை அழித்து விடுவான் என்று நினைத்து அதனால் அவள் இடது கால் பெருவிரலால் அப்படியே ஒரு அழுத்து அழுத்தினா
ஆ ம் ஆ என்னத்தா அப்படியே பிடிச்சி அழுத்துறான் அந்த மலையை.
அந்த மலைய.
ஆ ஆ ஆ யாருங்க?
அடியிலே யாரு? நானு.
கேட்டியா?
அந்த மலையின் அடியே மாட்டிக்கொண்டேன்.
ஆ அந்த மலையை அப்படியே தூக்கலான்னு தூக்குறீங்க.
தூக்கின
அதால அந்த கட்டை வரல ஒரே அமுக்கு அமுக்கிட்டேன்.
அமுகி என்னால் பூனையின் வாயிலே எலி சிக்கிக் கொண்டால் எப்படி கட்டும்?
ஐயா. ஆமாம்.
கேட்டீங்க எனக்கு.
அதே போல கத்தினேன்.
ம் ஆ
அவ்வளவு பாடுபட்டும் என்னால் அந்த ஆண்டவனை பார்க்க முடியவில்லையே என்று பெரிய வருத்தம்.
ஆ ம்
சரி, ஆண்டவனை நேரிலே பார்க்க வேண்டும் என்றால் இதற்கு என்ன வழி?
ஆ ஆ ஓசை பிரிந்தது.
அதனால் யோசனை பிறந்தது. ஆமா, அந்த நேரத்தில் தான் எனக்கோ பத்து சிரம், பத்து சிரத்திலே ஒரு சிரத்தை அறுத்தேன்.
ஆ ஆ ஆ ஐயோ, அறுத்துட்டீங்க.
உம் இருபது கரத்திலே ஒரு கரத்தை வெட்டினேன்.
ஆ ஓ, கையை அறுத்துட்டீங்க, ஒரு தலையை அறுத்துட்டீங்க.
என் நரம்புகளை இழுத்தேன், வீணையாக தொடுத்தேன்.
ஆ ஆ
தொடுத்து சங்கராபரண ராகம் என்று சொல்லக்கூடிய ராகத்தை பாடினேன். என் பாடலை கேட்டு அந்த ஈசனோ மனமிறங்கி என் கண் முன்னே காட்சி தந்தார்.
ஆஹா ஆ ஆ ஆ
அந்த முக்கண் படைத்த ஆண்டவன் வந்தவுடனே நான் சும்மா இருப்பேனா?
ஆஹா ஆ ஆமாங்க.
அவரிடத்தில் என் நிலைமை பார்த்து, ராவணா, எப்பொழுது என்னை பார்க்க வேண்டும் என்று நீ இப்பேற்பட்ட செயலை செய்தாயோ, இனிமேல் நீ ராவணா இருந்தவன், இனிமேல் ராவணேஸ்வரன், ராவணேஸ்வரன் என்று பட்டு பட்ட பெயர்தான் இன்றி.
ஆ ஆ ஆ அடே ஆ ஆ ஆ அன்னைக்கு கொடுத்த பத்த பேர் தான் இது. ஆஹா, சரிதான்.
அப்படி ராவணேஸ்வரன் என்ற பெயர் படுத்தி இந்த தென்னிலங்கையிலே என்னை வெல்லவோ கொல்லவோ யாராவது உண்டோ?
ஆ ஆ என்ன உங்களை போய் யாருன்னா கொல்ல முடியுமா? உங்க கை எதிர்க்கு நிக்க முடியுமா? நின்னுதான் பேச முடியுமா? என்னங்க நீங்க எப்படியாப்பட்டவரு? நீங்க தெருவுல போனா கூட பொம்பளைங்க நீட்டின காலம் மறக்க மாட்டுறாங்க.
தெருவுல நான் போனா நீட்ல கால
இல்லைங்க, ஐயோ இல்லைங்க, நீங்க தப்பா நினைச்சிருங்க போல. என்னங்க நீங்க வரேன்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துருந்தா கூட அங்க திண்ணமலை ஏறி உட்காந்துன்னு உங்களுக்கு மரியாதை தராங்க, வாங்க ஐயான்னு. ஆமாங்க, அது மட்டும் கிடையாது, நீங்க வரும்போது தான் தொடப்பு தடுக்கிறாங்க. பெருக்கிறதுக்கு பெருக்கிறதுக்குங்க. அப்புறம் ஆண்டவரை வராதே.
ராவணேஸ்வரன் வர்றார் ஆண்டவன். இந்த உலகத்தில் ஆண்டவன் யாரு?
என்னங்க ஈஸ்வரனுக்கு ரெண்டாவது ஈஸ்வரன் நீங்க. அதால உங்களை கண்ட உடனே கிட்டு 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 கிட்டுன்னு பயப்படுறாங்க இந்த மக்கள் எல்லாம்.
அப்படி இருக்க இந்த உலகத்திலே என்னை யாராவது எதிர்ப்பவர் உண்டோ?
யாருங்க யாருங்க
யாரும் முடியாது. என்னை எதிர்ப்பவன் யார்?
என்னை எதிர்ப்பவர் யாரு?
என்னை எதிர்ப்பவன் யாரு? இந்த ஈரேழு உலகில் யாரு? கூறு, என்னை எதிர்ப்பவன் யாரு? அந்தரத்தில் வர சந்திரன்,
அந்தரத்தில் வர சந்திரன் சூரியன்
அந்தரத்தில் வர சந்திரன் சூரியன் என்னை கண்டதுமே வெளியே ஓடுவான்.
என்னை எதிர்ப்பவர் யாரு?
ஐயா
அப்படி இருக்க இந்த ராவணேஸ்வரன் வருகிறேன் என்றால் தேவர்கள் அனைவரும் என் பெயரை கேட்டாலே
கை கட்டி வாய் பத்திக்கிறாங்க எல்லாமே.
ஓடி ஒளிந்து கொள்வார்கள்.
ஆமாங்க.
இருக்க இந்த உலகிலே உலகம் முழுவதும் ராவணேஸ்வரனே தெய்வம், ராவணேஸ்வரனே தெய்வம் என்று வணங்கிக் கொண்டிருக்கின்றார்களா என்று பார்க்க வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, திக்கி வச்சு வந்தா பார்க்கலாம்.
அதனால் இப்பொழுதே எங்கு செல்ல வேண்டும்?
ஆ ஆ அப்படியே வாழ்க வாழ்க வாழ்க.
திக்கு விஜயம், ராவணன் திக்கு விஜயம்.
ராகவனே ராவணா ராகவணி ரமணா ரகுநாதா.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா
ஜானகி நேசா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரதா. ராகவணி ரமணா ரகுநாதா.
கல்யாண பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தானே.
மண்மேலே
கல்யாண பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தானே.
மண்மேலே
நாதா பரமலை வாசா
ஆனந்தம் அன்பைதாம். ராகவணி ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரதா.
வைத்தாரே சங்கீத மலர் கொண்டு
துதித்தாரே
நாகேச உனை நெஞ்சில் துதித்தாரே சங்கீத மலர் கொண்டு.
துதித்தாரே
தசரத ராமா.
ஆனந்தா அன்பைத்தார். ராகவணி ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரதா.